வணக்கம் நேயர்களே, இன்றைய வீடியோவில் நாம் காண இருப்பது முருகப்பெருமானின் பத்து தெய்வீக ரூபங்கள். முருகன் தமிழரது ஈரமான நெஞ்சில் பதிந்த ஒரே தெய்வம். முருகனின் ஒவ்வொரு ரூபமும் ஒரு கதை அல்ல, ஒரு தத்துவம். ஒரு வடிவம் அல்ல, ஒரு வாழ்க்கை வழி. பக்தனின் மனநிலைக்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும் ஒரே தெய்வம். ஏறத்தாழ பத்து முக்கியமான ரூபங்களில் அவர் உள்நோக்கையும் போராட்டத்தையும் பாசத்தையும் அறிவையும் காதலையும் வெளிப்படுத்துகிறார். இந்த வீடியோவில் நாம் அந்த பத்து ரூபங்களையும் புரிந்து கொள்வோம். அவை எப்போது தோன்றின, ஏன் தோன்றின, மனிதனுக்கு அவை எவ்வாறு வழிகாட்டுகின்றன என்பதை தெளிவாக அறிந்து கொள்வோம். இது ஒரு ஆன்மீக பயணம், ஒரு முற்றிலும் புதிய பார்வை. பக்தியுடன் பார்த்து பயணியுங்கள். அருள்மிகும், அறிவு மலரும், அன்பு பரவும். வாழ்க முருகன் அருள். வாழ்க தமிழ், வளர்க தமிழ் aanmigam. சிந்தையை நெகிழ்க்கும் சொற்கள், உணர்வைத் தொடும் கதைகள். இது உங்கள் Spiritual கதைகள். ஆன்மீகக் கதைகளை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். பாலமுருகன். பாலமுருகன் என்பது லட்சுமணமான குழந்தை உருவில் காணப்படும் முருகப்பெருமானின் ரூபம். இவர் ஆனந்தம், சுத்தம் மற்றும் கடவுளருள் நிரம்பிய தெய்வீகமான உருவம். முருகப்பெருமான் பிறந்தது தீய சக்திகளை அழிக்கவும் உலகத்தில் தர்மத்தை நிலைநிறுத்தவும். புராணக் கதைகளின்படி முருகன் சிவபெருமானும் பார்வதியும் தோன்ற வைத்த ஞான அக்னியில் இருந்து தோன்றினார். இந்த அக்னி பகவான் சிவனின் கண்ணில் இருந்து வெளியேறிய தீப்பந்தமாக இருந்து சரவண பொய்கை எனப்படும் புனித ஏரியில் விழுந்தது. அங்கு பிறந்த ஆறு குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். பின்னர் பார்வதி தேவி ஆறு குழந்தைகளை ஒன்றிணைத்து ஒரு அழகான குழந்தையாக உருவாக்கினார். அவனே பாலமுருகன். இவர் பல இடங்களில் பழனி ஆண்டவன் என்ற பெயரால் சிறுவர் உருவில் வழிபடப்படுகிறார். பழனிமலை கோவிலில் தண்டாயுதபாணி என்ற நாமத்தில் அவர் பால ரூபத்தில் இருக்கிறார். கைத்தண்டம் உடையில் வெறும் கோலாகவே தோன்றும். இந்த வடிவம் துறவியின் தெய்வீக அடையாளமாகும். பாலமுருகனை வழிபடுவது குழந்தைகளுக்கான நலன், குடும்ப சந்தோஷம் மற்றும் அறிவுத்திறன் வளர்ச்சி ஆகியவற்றுக்காக நடைபெறுகிறது. இவர் வழியாக பக்தர்கள் தங்கள் உள்ளங்கையையும் உள்ளத்தையும் தூய்மையாக்கலாம். வள்ளிமணலர் முருகன்.
இந்த ரூபம் முருகனின் காதல், அன்பு மற்றும் பாசத்தை வெளிப்படுத்துகிறது. வள்ளி தேவியை காதலித்து ஒரு வேடனாகத் தோன்றி அன்பை வென்றான் முருகன். இது பக்தனுக்கும் இறைவனுக்கும் இடையிலான நெருக்கத்தை எடுத்துக்காட்டுகிறது. அன்பு என்பது வெறும் உணர்வு அல்ல, அது சாகசம், பொறுமை, சோதனை ஆகியவற்றின் கூட்டு. முருகன் வள்ளியைக் காணும் முயற்சியில் வணங்கப்பட்ட பல வடிவங்களை எடுத்துக்கொண்டார். அவரது முயற்சி வள்ளியின் மனதை வென்று திருமணமாக முடிகிறது. இந்த ரூபம் இறைவனின் அன்பு எவ்வளவு ஆழமானது என்பதையும், நாம் கடவுளிடம் காட்டும் உண்மை நிலை, பாசமாகியவை எவ்வளவு முக்கியம் என்பதையும் நமக்கு உணர்த்துகிறது. தேவியானை மணலர் முருகன். முருகனின் இந்த ரூபம் தேவேந்திரனின் மகளான தேவியானையுடன் திருமணம் செய்து கொள்கிற முகமாகும். சூரபத்மனை அழித்து தேவர்களின் பாதுகாப்புக்காக தன்னை அர்ப்பணித்த முருகனுக்கு தேவேந்திரன் தனது மகளை மணம் கொடுக்கின்றார். இது கடமையுடன் கூடிய காதலின் உருவம். முருகன் இங்கு வீரராக மட்டும் அல்ல, ஒரு உணர்ச்சி பூர்வமான வாழ்க்கைத் துணையாகவும் விளங்குகிறார். தேவியானையை மணமுடித்து தெய்வீக வாழ்க்கையை அமைத்தார். இது வாழ்க்கையில் கடமையும் காதலும் சமநிலையுடன் நிறைய வேண்டும் என்பதை விளக்கும். முருகன் இங்கு ஒரு மதிப்புடைய மற்றும் உரிமைமிக்க துணையாகத் தோன்றுகிறார். ஷண்முகன். ஷண்முகன் என்பது ஆறு முகங்களுடன் விளங்கும் முருகப்பெருமானின் ஆழ்ந்த ரூபம். இது ஆறு முகங்களின் மூலம் ஆறு திசைகளையும் ஆறு சக்திகளையும் குறிக்கிறது. அவை ஞானம், வீரியம், அன்பு, அருள், சிந்தனை, ஒளி. முருகன் இந்த ரூபத்தில் அனைத்தையும் ஒரே நேரத்தில் நோக்கும் சக்தியை பெற்றவர். சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவரிடமும் சமமாக நடந்து கொள்ளும் தன்மை இங்கு பிரதிபலிக்கிறது. அவர் வேல் ஏந்திய கையில் வீரமும் முகங்களில் சிரிப்பும் காணப்படும். ஷண்முக ரூபம் சூரசம்ஹாரத்துக்குப் பின்னால் தோன்றும் இறையருள் வடிவம். இது முழுமையான கடவுளின் பரிணாமம். ஞானமும் செயலும் ஒன்றாக இணைந்தது. திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்தபுராணம், சீவக சிந்தாமணி போன்ற இலக்கியங்களில் சண்முகன் மிகுந்த புகழோடு வர்ணிக்கப்படுகிறார். சிற்றிலக்கியங்களிலும் பெரும் இலக்கியங்களிலும் முருகனின் ஆறு முகங்கள், ஆறு படைகள், ஆறு இடங்களான பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, பழமுதிர்சோலை, திருத்தணி ஆகியவை பெருமிதமுடன் சுட்டிக்காட்டப்படுகின்றன. தண்டாயுதபாணி.
தண்டாயுதபாணி என்பது பழனி முருகனின் துறவரம் நிறைந்த வடிவம். தன் பெற்றோர் sivan, பார்வதி தந்த ஞான பழத்தை பெற முடியாமல், யாம் பெற்ற பழம் உங்களுக்கு வேண்டாம் எனக் கூறி தவத்தில் அமர்ந்தார். இங்கு முருகன் தையல் துணியோடு வலது கையில் தண்டுடன் காணப்படுகிறார். தண்டம் என்பது கட்டுப்பாட்டையும் ஆன்மீக ஒழுக்கத்தையும் குறிக்கும். அவர் தனது மாயமான பொறுப்புகளை விட்டு துறவியாக வாழ்க்கையை மேற்கொள்கிறார். இந்த ரூபம் வாழ்வில் துறவரம், எளிமை மற்றும் தனிச்சிந்தனை முக்கியம் என்பதை கூறுகிறது. தண்டாயுதபாணி வழிபாடு பலரும் வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பயன்படுத்துகின்றனர். ஸ்கந்தன். ஸ்கந்தன் என்பது முருகனின் போர்முகம், தெய்வ சேனைகளின் தளபதி. தர்மம் காக்க அதர்மத்தை அழிக்க வந்த வீரமிகு வடிவம். சூரபத்மனை எதிர்த்து போர் புரிந்து அவனை அழித்து வெற்றி பெற்றவன். இது வீரத்தை மட்டுமல்ல, நீதியை நிலைநாட்டும் அவசியத்தை எடுத்துக்காட்டுகிறது. முருகன் தந்தை சிவனின் ஆணையின் பேரில் இந்த முகத்தில் தோன்றுகிறார். அவர் ஆண்மை, போராளி மனம், வீரப்புணர்ச்சி ஆகியவற்றின் கட்டுரை உருவம். ஸ்கந்தன் வழிபாடு பகைமைகளை அழிக்கவும் துணிவை பெறவும் வழிகாட்டுகிறது. அவர் கையில் ஏந்தும் வேல் நம்மை பாதுகாக்கும் ஞான ஆயுதம். சுவாமிநாதர். சுவாமிநாதர் ரூபமானது முருகன் தன் தந்தை சிவனுக்கே குருவான ஞான ரூபம். ஒருமுறை சிவபெருமான் ஓம் என்ற மந்திரத்தின் அர்த்தம் என்ன எனக் கேட்டார். முருகன் சிவனின் செவியில் ஓம் என்ற மந்திரத்தின் உள் அர்த்தத்தை வெளிப்படுத்தினார். இது மூலம் அவர் தந்தைக்கும் குரு ஆனதை குறிக்கிறது. இவ்வுருவம் ஞானத்தின் உச்சி என்றே போற்றப்படுகிறது. ஓம்காரத்தின் ஆழம் ஒருவரால் உணரப்பட வேண்டுமென்றால் சுவாமிநாதரிடம் தலைவணங்க வேண்டும். அவர் சிந்தனையின் குருவாக, ஆன்மீகப் பயணத்தின் வெளிச்சமாக விளங்குகிறார். இந்த ரூபம் ஞானத்திற்கு முன்னுரிமை அளிக்கும் அனைவருக்கும் மிகப் பொருத்தமான வழிபாடாகும். வேல்முருகன். முருகபெருமான் சூரபத்மனை வீழ்த்தும் முன் போருக்குத் தேவையான ஆயுதம் தேவைப்பட்டது. அப்போது அவருடைய தாயான பார்வதி தேவி தன் தவசக்தியால் உருவாக்கிய சக்தி வேல் ஒன்றை முருகனுக்குத் தருகிறார். இந்த வேல் என்பது அறிவின் வடிவம், சக்தியின் அடையாளம், அகங்காரத்தை அழிக்கும் ஞானத்தினை குறிக்கும். பார்வதி தேவி கூறிய வார்த்தைகள், இந்த வேல் உனக்கு வெற்றியும் ஞானமும் தரும், இதன் வழியே சூரனை வெல்வாய்.
முருகபெருமான் அந்த வேலை வாங்கி பெரிய புனித கடமையைச் செய்ய முனைந்தார். அதாவது சூரபத்மனை அழிக்கப் புறப்பட்டார். பின்பு தாருகாவனத்தில் இருந்து சூரபத்மனை திருச்செந்தூர் வரை எதிர்த்து தனது வேலால் சூரனை வீழ்த்தினார். இது கந்த புராணம், திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம் போன்ற நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேல் என்பது முருகனின் ஞானமும் சக்தியும் அருளும் ஒரே வடிவில் இணைந்த சின்னமாகும். குமாரன். குமாரன் என்பது இளம், அழகான, ஞானமிக்க இளவரசர் ரூபம். அவர் இளமை, புத்திசாலித்தனம் மற்றும் அழகின் அடையாளமாக விளங்குகிறார். முருகன் இந்த ரூபத்தில் இளவரசராக வணங்கப்படுகிறார். தேவகுமாரர். குமாரன் என்பது பச்சை நிலைக்கும் புத்திசாலி வாழ்க்கைக்கும் வழிகாட்டியாக உள்ளார். இது பரபரப்பான உலகில் அமைதியாக வாழ கற்றுத்தரும். அவரது சிரிப்பும் நகைச்சுவையும் எளிமையும் மனித மனதில் ஒளி பரப்பும். இந்த ரூபம் நம் வாழ்க்கையை எளிமையாகவும் அழகாகவும் மாற்றுவதற்கான பிளான் போல அமையும். முருகனை இளம் தோற்றத்தில் கண்டு வணங்குவது சுறுசுறுப்பையும் நம்பிக்கையையும் தரும். மயில்வாகன முருகன் என்கிற சேவல் கொடி. சூரபத்மனை வென்ற பிறகு முருகன் அவனை அழிக்கவில்லை. பரிவுடன் அவன் நல்வழியில் வரவேண்டும் என்று எண்ணி அவனை இரண்டு விலங்குகளாக மாற்றினார். ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொன்று அணிலாகவும் ஆனது. மயிலாக ஆன பகுதியை முருகன் தன் வாகனமாக ஏற்றினார். அதுவே இன்று நாம் காணும் முருகனின் வாகனமான மயில் வாகனம். சேவல் கொடி என்பது விழிப்புணர்வை கொடுக்கும் புனித கொடி. இவ்வுருவம் கந்தசஷ்டி காலங்களில் மற்றும் சுப்பிரமணியர் வழிபாடுகளில் மிகவும் முக்கியம். சேவல் கொடி வாகன பூஜைகளில் இருந்து வீட்டு பாதுகாப்புக்கான யந்திரமாக பயன்படுகிறது. முருகன் இந்த ரூபத்தில் உயிரின் உற்சாகத்தையும் வீரம் நிறைந்த வாழ்வையும் வழிகாட்டுகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போடுங்கள். இது போன்ற மேலும் பல ஆன்மீக வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதிய வீடியோ வந்ததும் உடனே அறிய பெல் ஐக்கானையும் அழுத்த மறந்துவிடாதீர்கள். நன்றி.